வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் காட்டுயிர் உய்விடத்தை பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். கொடைக்கானல் காட்டுயிர் உய்விடம் வந்து பார்த்தீங்கன்னா பழனி மலையில் வந்து காட்டு பகுதியில் தான் அமைந்திருக்கிறதா. இது வந்து திண்டுக்கல் தேனி மாவட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எட்டு தசம் தொண்ணூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். இருபது ஆண்டு கால ஒரு பரிந்துரைகளுக்கு பிறகுதான் வந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றில் வந்து துவங்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா முட்புதர் காடு, இலையுதிர் காடு, பசுமை மாறாக்காடு, மலையிற்காடு, அது மட்டும் இல்லாமல் சோலைக்காடு, மலை உச்சி புல்வெளி என பல்வகையான காடுகள் வந்து இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இங்கே வந்து என்னென்ன உயிரினங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யானை, வேங்கப்புலி, சிறுத்தை, செந்தாய் நாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நாய், கரடி, வரையாடு, நரை, அணில், அது மட்டும் இல்லாமல் மலப்பார் மலை அணில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம், கடமான், காட்டெருது உள்ளிட்ட பல வகையான பாலூட்டி இனங்களும் வந்து பல அரிய வகை தாவர இனங்களும் வந்து நூறு வகை பறவை இனங்களும் வந்து இங்கு காணப்படுகிறதா. மேற்கு தொடர்ச்சி மலையில பார்த்தீங்கன்னா ஓரிடவாழ் பறவைகளான நீலக்கரி காட்டுப்புறா, நீலகிரி வந்து நெட்டைக்காளி, குட்டை இயற்கையின் போன்ற அரிய வகை பறவைகளும் வந்து இந்த பகுதியில் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னா இயற்கை தென்றல் அரவணைக்கும் மலைப்பகுதியை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். மூலிகை செடிகளும் சந்தன மரங்களும் இங்கே போனீங்கன்னு சொன்னால் காணலாம். அடர்ந்த காட்டு பகுதி இருக்கிறது. அச்சத்தை தரும் விலங்கினங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குழந்தைகளை வந்து குதூகலமாக்கும் ஒரு பூங்காக்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிய வகை தாவர இனங்கள் எல்லாமே வந்து இருக்கிறது. சரி, நீங்கள் இவ்வளவு விஷயம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கும் போய் பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது, நாங்கள் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் வந்து நிறைய பேருந்துகள் வந்து கொடைக்கானலுக்கு இருக்கிறது இல்லையா. குறைந்த செலவில் வந்து நிறைவான சுற்றுலாவுக்கு வந்து குடும்பத்தோடு நீங்கள் சென்று வரணும் அப்படின்னு சொன்னால் கொடைக்கானல் வந்து நல்ல ஒரு இடம். கொடைக்கானலில் அதுவும் பார்த்தீங்கன்னா காட்டு உயிர் உய்விடம் வந்து நல்ல ஒரு சிறந்த இடமாகத்தான் இருக்கிறது. நீங்களும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.